வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் ஆட்சியில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அவருடைய ஆட்சியில் கூட்டணி கட்சிகளாக இருந்த லாலு பிரசாத் யாதவின் கட்சி, காங்கிரஸ் கட்சி திடீரென்று நீக்கப்பட்டு நிதிஷ்குமார் ராஜினாமா என்ற ஒரு நாடகத்தை ஆடி அடுத்த நாள் பாரதிய ஜனதா கட்சியை தன்னுடைய ஆட்சியின் கூட்டணியாக இணைத்து கொண்டு விட்டார். ஒரே இரவில் அதிகாரம் மாறி போய்விட்டது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்களித்த மக்களுக்கு மகத்தான துரோகம் இழைக்கப்பட்டு இருக்கிறது. இதற்காக மோடியும் அமித்ஷாவும் தங்களுடைய அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி வருகிறார்கள். 2004 9ஆம் ஆண்டு லல்லு ரயில்வே அமைச்சராக இருந்தபோது ரயில்வே துறையில் ஓட்டல்கள் நடத்துவதற்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தில் முறைகேடு நடந்திருக்கிறது என்ற சந்தேகம்தான் இப்போது இருக்கிறது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் வருமானத்துறை ரைடுகளை நடத்தியது. உடனே லாலு பிரசாத் மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் ஊழல் செய்து விட்டார்கள் என்று தீர்ப்பையே வழங்கிவிட்டார்கள். ஊடகங்களும் இதைத்தான் எழுதின. கொள்ளைப்புற வழியாக பாஜக பீகாரில் ஆட்சி அதிகாரத்தில் நுழைந்துவிட்டது. மோடியும் அமித்ஷாவும் இப்படி சிபிஐயை பயன்படுத்தி, அதிகாரங்களை முறைகேடாக பயன்படுத்தி, குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தையும் பயன்படுத்தி நாட்டை ஒற்றை ஆட்சியாக மாற்றி எதிர்க்கட்சிகளே இல்லாத ஒரு நிலைக்கு நாட்டை கொண்டு செல்வது மிக மிக மோசமான வன்மையான கண்டனத்துக்கு உரிய எதேச்ச அதிகார நடவடிக்கை. தமிழக மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.